நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக Mozhivanam மலையொலி தளத்தில் நாம் வந்து ஒரு சங்க இலக்கிய பாடல் குறித்து உரையாடிக்கிட்டு இருந்தோம். அது இடையில நின்று போச்சு. இப்போ திரும்ப இடையில இடையில வாய்ப்பு கிடைக்கிறப்போ ஒரு நல்ல தேர்ந்த சங்க இலக்கிய பாடல் எடுத்து நம்ம உரையாட வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா சமகாலத்துக்கும் பொருந்தக்கூடிய பாடல்களாக அந்த சங்க பாடல் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் இப்போ சமீபத்தில் நான் ஒரு ஒரு பாடலை வந்து வாசித்தேன். அந்த நான் அந்த பாடலை முன் முன்னாடி நம்ம படிக்கிறதுக்கும் இப்போ கொஞ்சம் நிறையா ரீரீடிங், அதாவது மறுவாசிப்பு செய்வதற்கும் நிறைய வேறுபாடுகள், நிறைய கருத்து முரண்கள் நிறைய இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குது. நிச்சயமாக அந்த பாடல் குறித்து ஒரு கட்டுரை எழுதுறவுக்கு அந்த பாடலில் ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த பாடல் என்ன அப்படின்னா, புறநானூறில் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது பாடல், பக்குடுக்கைநன்கணியார் அந்த பாடலை வந்து பாடியிருக்கிறாரு. திணை பார்த்திங்கன்னா பொதுவியல்திணை, துறை வந்து பெருங்காஞ்சித்துறை. இந்த காஞ்சி அப்படிங்கிற சொல் இருக்குது பாருங்கள். இந்த சொல்லை வந்து நம்ம திரும்ப வந்து மறுவாசிப்பு செஞ்சு அந்த சொல்லுக்கான பொருளை வந்து தேட வேண்டிய தேவை இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். ஏன்னா அப்போ வந்து மனப்பாடம் பண்ணியிருப்போம், பாடலுக்கான பொருளை தெரிஞ்சிருப்போம். இந்த பாடல் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாடலாகவும் புறநானூரில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சில பேர் இந்த பாடலை கேட்டிருப்பீங்க. போகிற போக்கில் அந்த பாட்டுக்கான பொருளையும் பாடலை கேட்டுட்டு போயிட்டு இருப்போம். அதை மறுவாசிப்பு செய்யும் செய்கிற பொழுது அந்த பா பாடலுக்குள்ள உட்பொருள் இருக்குது பாருங்கள், அது பற்றியான கேள்விகள் நமக்குள்ளே நிறையா இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா காஞ்சி என்ப என்பதற்குரிய பொருள் இருக்குது பாருங்கள். அந்த சொல்லை வந்து நிச்சயமாக திரும்பி அந்த சொல் பற்றியான பொருளை அறிய வேண்டிய தேவை இருக்குது. அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு விதமான பொருளை கொடுப்ப கொடுக்கறதா அப்படிங்கிறதே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இங்கே என்ன அப்படின்னா, அந்த காஞ்சி அப்படிங்கிற அந்த துறைக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னா, ஒரு இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நிலையாமை அப்படின்னு சொல்கிறாங்க காஞ்சி என்கிற பொருள். ஏன்னா நம்ம தமிழில் வந்து மதுரை காஞ்சி, முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூல் பார்க்குறோம். மதுரை காஞ்சிக்கு அடுத்து வந்த காலகட்டத்தில் அதே பேரில் முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூல் சொல்லப்படுது. இது ஒரு விதம். நீங்கள் புறம் சார்ந்து போனீங்கன்னா அந்த காஞ்சி என்கிற துறைக்கு ஒரு போர்த்திணையை அடையாளப்படுத்துகிறாங்க. போர்த்திணை அப்படின்னு அதுக்கு பொருள் கொடுக்குறாங்க. அது என்னென்னா, வெற்றி நிறை கவர்தல் மீட்டல் கடந்தையாம் வட்கார் மேல் செல்வது வஞ்சி உட்காது எதிர்ஒன்றல் காஞ்சி அப்படின்னு ஒரு போர்த்திணையை எதிர்த்து நின்று போர் செய்யக்கூடிய ஒரு துறையாக அது காட்டப்படுது. இது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இதை அடுத்து வந்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா நிலையாமை அப்படிங்கிற பொருளில் ஒரு அதிகாரத்தை அவர் உருவாக்குறார். நில்லாதவற்றை நிலையென்று உணரும் புல்லறிவாண்மை கடைங்கிறார் வள்ளுவர். அதுக்கப்புறம் நாலடியாரில் பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமைன்னு ஒரு நிலையாமை கருத்தை உருவாக்குறார். அப்போ இந்த காஞ்சி என்கிற அந்த சொல் வந்து வெவ்வேறு விதமான பொருளை வந்து எப்படி கொடுக்கறது, இந்த இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தேட வேண்டிய தேவை இருக்குது. ஒருவேளை நிலையாமையை அகம் சார்ந்த வாழ்வியலை எடுத்துக்கிட்டு இதில் வரக்கூடிய அந்த காஞ்சி என்கிறத நிலையாமைன்றதை அகம் சார்ந்து எடுத்துக்கிறதா, இல்லை பொதுவாக வாழ்வியல் தத்துவம்னு எடுத்துக்கிறதா, இல்லை காஞ்சி என்கிற சொல்லு புறம் சார்ந்து வரும்போது அதை ஒரு போர்த்தனையாக கொண்டாடுவதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான சில பார்வை வந்து இந்த காலகட்டத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இந்த காஞ்சி பற்றியான ஒரு மறுவாசிப்பு தேவை அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா நம்ம இதில் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் அப்படின்னு ஊருக்கு பேரும் வச்சுருக்கிறோம்.
அப்போ இந்த காஞ்சிங்கிற விஷயம் எப்படி வந்து வெவ்வேறு இடங்களில் வந்து பயணப்பட்டு இப்படி நிற்கிது அப்படிங்கிறத நம்ம மறுவாசிப்பு செஞ்சு அந்த சொல்லை மட்டுமே எடுத்து ஒரு கட்டுரை எழுதுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாடலுக்குள்ளே போகலாம். அந்த பாடலை நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். சில பேர் வந்து தத்துவார்த்தமாக அந்த பாடலை சொல்லுவாங்க. வாழ்க்கையுடைய இயல்பை உணர்வதற்காக இந்த பாடலை சான்றாக சொல்லுவாங்க. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறது, வாழ்வியலுடைய உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பாடலை சான்றாக காட்டுவாங்க. பாடலை படிக்கிறேன், அந்த பொருளை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஓர் இல் நெய்தல் கரங்க ஓர் இல் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப புணர்ந்தோர் பூவணி அணிய பிரிந்தோர் பைதல் உண்கண் பணிவார்பு உரைப்ப படைத்தோன் மன்ற அப்பண்பிலாளன் இன்னாதம்ம இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்தோரே அப்படின்னு இந்த பாடல் முடியுது. இந்த இந்த பாடல் நீங்கள் வெளிப்படையாக இந்த பாடலுக்கான நம்ம பொருளை பார்க்குற போது, ஒரு வீட்டில் வந்து சாவு மேலே ஒலிக்குது. ஒரு வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திருமணம் நடக்கிறது காரணமாக இனிய முழவு ஓசை கேட்கிறது. திருமணமாகி கணவனோட வாழக்கூடிய பெண்கள், இல்லறத்தில் இருக்கக்கூடிய கூடி வாழக்கூடிய பெண்கள் பூக்களோடு சேர்ந்து அணிகலன்களை சூடி மகிழ்ந்து கொள்கிறார்கள். ஆனால் பிரிந்தவர்களோ நீர் பெருகக்கூடிய கண்களுடன் கலங்கி கொண்டிருக்கின்றார்கள். படைத்தவன் ஒரு பண்பு இல்லாதவன் போலும் அப்படின்னு அந்த புலவர் சொல்றார். படைச்சவனுக்கு கொஞ்சம் கூட பண்பு இல்லைங்க, எப்படிங்க இந்த ரெண்டு விதமான வாழ்க்கையையும் வந்து அவன் உருவாக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடியது இந்த உலகம். அதனால தான் அந்த வார்த்தையை போடுறாரு, இன்னாதம்ம உலகம், கொடியது இந்த உலகம். இந்த உலகத்தில் இந்த இந்த இயல்பை உணர்ந்தவங்க இருக்காங்கல்ல, அதில் இனியவற்றை மட்டுமே நீங்கள் பாருங்கள், இன்னாதவற்றை நீங்கள் பார்க்க வேண்டாம். அப்போ இனிது மட்டுமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியட்டும், இதுதான் வாழ்வியலுடைய உலக யதார்த்தம் அப்படின்னு அவர் பேசுகிறார். அப்போ ஒரு பக்கம் துன்பம், இன்னொரு பக்கம் இன்பம், இது கலந்ததாண்டா வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறதாகவும் நீங்கள் பார்க்கலாம். அந்த பாடலுக்கான பொருள் பாருங்கள். ஓர் இல் ஒரு வீட்டில், நெய்தல். இந்த நெய்தல் என்கிறதுக்கு இங்கே தான் நம்ம மிக முக்கியமான பார்க்குறோம். புலவர் பாடும்போது நெய்தல்ங்கிறது, உரையாசல் எழுதும்போது அது சாவு பற, சாவு மேளம், நெய்தல் பறை ஒலிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன அப்படின்னா, நம்ம பொது பொது சமூகத்தில் நம்ம பார்க்குறப்ப நீங்கள் வந்து நல்ல காரியத்துக்கு பறை இசைச்ச ஒரு சூழலை வந்து நம்ம பார்க்குறோம். இங்கே பறைங்கிற வார்த்தையை உரையாசல் எழுதிட்டு அடுத்து சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு வீட்டில் கரங்க என்பது ஒலிக்க என்று பொருள். ஒரு வீட்டில் நெய்தல் ஒலிக்கிறது அப்படி தான் நம்ம பொருள் கொள்ளணும். ஆனால் உரையாசிரியர் எழுதும்போது சாவு மேளம், சாவு பறை, நெய்தல் பறைன்னு எழுதுறாங்க. அடுத்து ஓர் இல், ஒரு வீட்டில் ஈர்ந்தன் அப்படிங்கிற வார்த்தையை அழகாக கொடுக்குறாங்க. இனிய மகிழ்வான முழவு பாணி என்பது இங்கு இசை, முழவு பாணி, முழவு இசை ஒலிக்கிறது. ததும்ப அப்படின்னா நிரம்புகிறது. புணர்ந்தோர் கூடியவர்கள்.
பூவணி அணிய, பூக்களோடு அணிகலன்களை அணிந்தவர்கள், பூவணி அணிய. பிரிந்தோர் பிரிந்தவர்கள், கூட இல்லாதவர்கள், இல்லறத்தில் பிரிந்திருப்பவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பைதல் அப்படிங்கிறது துன்பம். உண்கண் அப்படின்னா மையுண்ட கண். பனிவார்ப்பு, நீர் அப்படியே கொட்டுது, அங்கேருந்து அப்படியே அருவியாக கொட்டுது அப்படின்னு எழுதுறாரு. பனிவார்ப்பு உரைப்ப. இங்கே படைத்தோன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இது வந்து ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு வார்த்தையான்னு பார்க்குறோம். இது வந்து கருத்து முதல்வாதத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறா. படைத்தவன்னா எதை படைத்தவன், யாரை படைத்தவன்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்குது. அப்போ படைத்தோன் மன்ற பண்பிலாளன். மன்ற என்பது இங்கே என்ன அப்படின்னா அசைச்சொல். ஏன்னா அம்மா என்கிற ஒரு அசைச்சொல்லும் மன்ற என்கிற அசைச்சொல்லும் இந்த பாடலுக்குள்ளே இருக்குது. மன்ற பண்பிலாளன், படைத்தவன் பண்பு இல்லாதவன். இப்போ இந்த படைத்தவன்கிற ஒரு கருத்து இருக்குது பாருங்க. இது ஒருவேளை வந்து அப்போ சங்க இலக்கிய பாடல்கள் உருவான காலகட்டத்திலேயே இந்த உலகை படைத்தது இறைவன், படைத்தவன், இந்த படைத்தவன் என்பதுக்கான பொருளை வந்து இவங்க எழுதும்போது இறைவன் எழுதுகிறாங்க உரையாசிரியர்கள். இங்கே படைத்தவன் என்கிறது அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. படைத்தோன் மன்ற பண்பிலாளன் இன்னாதம்மை உலகம். இந்த உலகம் ரொம்ப கொடியதுப்பா, இன்னாதது அப்படிங்கிறாங்க. இங்கே அம்மா என்பது இன்னா உலகம் தான் இப்போ இந்த உலகத்தை சொல்லணும். அம்மா என்பது அசை சொல்லாக வருகிறது. அடுத்து பாருங்க, இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்தோரே. இனியவையை மட்டும் இந்த உலகத்தில் நீங்கள் பாருங்கள், மற்றெல்லாம் ஒதுக்கி தள்ளுங்க. ஏன் இன்னாதவற்றை பற்றிகளே நீங்கள் நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு ஏன் வாழ்கிறீங்க? இதான் யதார்த்தம், இதான் உலகம். இறப்பு என்பது இயல்பு, திருமணம் என்பதும் இயல்பு, குழந்தை பிறப்பது என்பது இயல்பு, மனித இறுதி காலத்தில் இறப்பது என்பதும் இயல்பு. இப்போ இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கங்க. இன்பமும் துன்பமும் கலந்ததான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தம் சார்ந்த ஒரு பார்வையை பேசுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பாடல் நீங்கள் மறுவாசிப்பு செய்யும்போது இந்த ப பல்வேறு உரையாசிரியர்கள் இந்த பாடலுக்கு பொருள் கொள்கிற போது எப்படி வந்து பொருள் கொள்கிறாங்க? இந்த நெய்தல்ங்கிறது ஒரு மு இனிய ஓசை திருமண வீடுகளை ஒலிப்பதாகவும், பறை ஓசை வந்து இறப்பு வீடு சாவு வீடுகளில் ஒலிப்பதாகவும் காட்டப்படக்கூடிய அந்த அடையாளம் வந்து எப்போ உருவானது அப்படிங்கிறதையும் இந்த உரைகளிலிருந்து நம்ம பார்க்குறோம். உரை பொருளிலிருந்து நிச்சயமாக மறுவாசிப்பு செய்ய வேண்டிய ஒரு பாடலாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி யதார்த்தத்தை உள்வாங்கக்கூடிய ஒரு பாடலாகவும் இதில் பார்க்குறோம். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காஞ்சி என்கிற அந்த நிலையாமை சார்ந்த பொருள், இந்த perukanchi என்கிற துறை அடிப்படையில் ஒருவேளை இந்த கடவுள் என்கிற ஒரு சித்தாந்தம், கடவுள் என்கிற கருத்தியல் உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்த பாடல் பாடப்பட்டிருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த பாடலுக்குள்ளே இருக்குது. நிச்சயமாக இந்த பாடலை மறுவாசிப்பு செய்யணும். இந்த பாடலை வந்து மிக அழகாக பக்குடுக்கைநன்கணியார் வந்து எடுத்திருக்கார். இதே மாதிரி நிறைய பாடல் இருக்குது. இது வந்து வாழ்க்கையோட யதார்த்த புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப எளிமையாக இந்த பாடலை வந்து உள்வாங்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த பாடலை நிச்சயமாக படிங்க. புறநானூரில் இப்படியான ஒரு நானூறு பாடல் இருக்குது. நீங்கள் புறநானூறு மட்டும் இல்லை, அகம் சார்ந்தும் நிறைய பாடல் இருக்குது. நீங்கள் வந்து அதை எடுத்து வாசிக்கிறப்போ உங்களுக்குள்ள ஒரு பக்குவம் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாடலை திரும்ப முறை சொல்கிறேன். ஓரியில் நெய்தல் கரங்க ஓரியில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப புணர்ந்தோர் பூவணி அணிய பிரிந்தோர் பைதல் உண்கண் பணிவார்பு உரைப்ப படைத்தோன் மன்ற அப்பண்பிலாளன் இன்னாதம்மை உலகம் இனிது காண்க இதழ் இதன் இயல்புணர்ந்தோரே அப்படின்ற பாடல். பக்குடுக்கைநன்கணியார் பாடுகிறாரு. புறநானூரில் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது பாடல். திணை pothuviyal, துறை வந்து perukanchi. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு சங்க பாடலிருந்து ஒரு உரையாடலை தொடங்குவோம். இந்த பாடல் உங்களுக்கு ஒரு மறுவாசிப்பு செய்வதற்கு காரணமாகவும் நிறைய சிந்தனைகளை உருவாக்கியிருக்கிறது. ஒரு கட்டுரை எழுதுவதற்கான வாய்ப்பையும் இந்த பாடல் கொடுத்திருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு சங்க பாடலில் சந்திப்போம்.